natrinai padal. பாலை பிரிவுணரா காதலன் பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை வன்புறை எதிர்மொழி. பாடியவர் பெயர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகள். மரம் சா மருந்தும் கொள்ளார் மாந்தர். உரம் சாச் செய்யார். உயர்தவம் வளம் கெடப். பொன்னும் கொள்ளார் மன்னர் நன்னுதல். நாம் தம் உண்மையின் உளமே அதனால். தாம் செய்பொருள் அளவு அறியார் தாம் கசிந்து. என்றுள் நிருப்ப நீள் இடை ஒழிய. சென்றோர் மன்ற நம் காதலர் என்றும். இன்ன நிலைமைத்து என்ப. என்னோரும் அறிப இவ் உலகத்தானே. அழகிய நுதலையுடையாய் இவ்வுலகத்து மாந்தர் மரம் பட்டுப் போகும்படி அதன்பாலுள்ள மருந்தை முற்றும் கொள்வார் அல்லர்; மற்றும் தம் வலிமை முற்றும் கெடுமாறு உயர்ந்த தவத்தைச் செய்யார்; அரசர் தம்முடைய குடிகளின் செல்வமெல்லாம் குறைபடும் வண்ணம் அவரிடத்து இறை வாங்குபவரல்லர்; அவற்றை உணர்ந்து வைத்தும் தாம் வருத்தம் மேற்கொண்டு வெயில் நிலைகொள்ள நீண்ட சுரத்து நெறி பின்னே ஒழிய எம்மைப் பிரிந்து சென்றவராகிய நங்காதலர், தாம் எம்மைப் பிரியாதுறைதலின் நாம் உயிரோடிரா நின்றும், தாம் ஈட்ட விரும்பும் பொருள் காரணமாக எம்மைப் பிரிவராயின் அதனாலே வருவது எமது இரந்துபாடு என்பதனைத் திண்ணமாக அறிந்தவரல்லர்; எக்காலத்தும் இதுவே ஆடவர் இயற்கை என்பர் சான்றோர்; இதனை யாவரும் அறிந்திருப்பர் கண்டாய். natrinai padal தலைவியின் ஏக்கத்தை படம்பிடிக்கிறது. காதலர் பொருள் தேடச் சென்றதால் ஏற்படும் பிரிவுத் துயரை அவள் விவரிக்கிறாள். உலக மக்கள் சுயநலத்துடன் செயல்படுகிறார்கள். மரத்தை வேரோடு சாய்த்து மருந்து எடுப்பதில்லை. முழு வலிமையையும் இழந்து தவம் செய்வதில்லை. மக்களை வதைத்து செல்வம் சேர்ப்பதில்லை. ஆனால் காதலனோ தலைவியின் நிலையறியாமல் பொருள் தேடிப் பிரிந்து சென்றுவிட்டான். அவளின் பிரிவுத் துயரை உணராமல் பொருள் ஈட்டுவதையே முக்கியமாகக் கருதுகிறான். ஆண்கள் இப்படித்தான் இருப்பார்கள் என்று ஊரார் கூறுவதாக தலைவி சொல்கிறாள். காதலரின் பிரிவால் தலைவி வாடும் நிலையை இப்பாடல் உணர்த்துகிறது.